بسم الله الرحمن الرحيم.
யார் ஒருவர் அந்த மறுமையை நம்புகிறாரோ அவர் நேர்வழி வருவார். மறுமையை யார் நம்பவில்லையோ அவர்கள் ஒரு காலம் நேர்வழியிலே நடக்க முடியாது. அவர்கள் பாத்திலான வழிகட்ட வாழ்வில் தான் அவர்கள் இந்த உலகத்தில் அனுபவிக்க முடியும். நேரான பாதையில் அவர்களால் வாழ முடியாது, சாந்தி சமாதானத்தோடு வாழ முடியாது. அப்படி வாழ வேண்டுமானால் மறுமையை நீங்கள் நம்பியாக வேண்டும் என்று அல்லாஹு தாலா திருக்குரானிலே சொன்ன பிறகுதான் சொல்லுகிறான். இரண்டாவது அத்தியாயத்தின் இருநூத்தி எண்பத்தி ஒன்றாவது வசனத்தில் வத்தகூ யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ், ஆகவே நீங்கள் அந்த நாளை பயந்து கொள்ளுங்கள், எல்லோரும் என்னிடத்தில் தான் வரப்போகிறீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். வத்தகூ யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ் சும்ம துவஃபா குல்லு நஃப்ஸிம் மா கஸபத் வஹும் லா யுத்லமூன். அப்படி என்னிடத்தில் நீங்கள் வந்து சேர்ந்த பிறகு ஒவ்வொரு ஆத்மாவும் அது சம்பாதித்ததை பூரணமாக வழங்கப்படும், எந்த அநியாயம் அவர்களுக்கு அன்றைய தினம் செய்யப்பட மாட்டாது என்று அல்லாஹ் சொல்கிறானே. அந்த நாளை நம்புவதின் மூலம் நம்முடைய வாழ்வில் சுபீட்சம் உண்டே தவிர நம்முடைய வாழ்வில் எந்த வகையான பாவம் நிச்சயமாக இருக்காது, வழிகேடுகளும் இருக்காது. அந்த வாழ்வை நம்புவதின் மூலம் நமக்கு இம்மை மறுமை வாழ்வு சிறப்பாகத்தான் அமையும் என்பதை முதற்கட்டமாக நம்முடைய சிந்தனையிலே நாம் பதிவு செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா இனி அந்த நாளை குறித்து சொல்கிறான். அந்த நாள் நிச்சயமாக உண்டு என்றான். நாளை நம்ப நம்பியவர்கள் நேர்வழி பெற்றவர்கள் என்கிறான். அந்த நாள் சத்தியமாக வரும் என்கிறான். அந்த நாளில் எந்த சந்தேகம் வேண்டாம். அந்த நாள் வந்தால் மண்ணறையில் இருக்கிற உங்களை எல்லாம் மீண்டும் நான் உயிர் கொடுத்து எழுப்புவேன் என்கிறான். உயிர் கொடுத்து எழுப்புவதற்கு எனக்கு எந்த சிரமமும் அல்ல என்கிறான். மண்ணோடு மண்ணாய் போனாலும் எலும்புகள் மக்கி போனாலும் ஆரம்பத்தில் படைத்த உங்களை திரும்ப படைப்பது எனக்கு சிரமம் இல்லை என்கிறான். இப்படியெல்லாம் சொல்லி அல்லாஹு தாலா திரும்ப அந்த நாளை குறித்து ஆரம்பிக்கிறான். திருக்குரான் வசனங்களை நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். படிக்கிறவர்களெல்லாம் ராத்திரி தூங்கவே முடியாது. அப்படிப்பட்ட அதிபயங்கரமான அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கின்ற வசனங்கள் எல்லாம் அல்லாஹு தாலா திருக்குரானிலே நமக்கு இறக்கி இருக்கிறான். காது கொடுத்து கேளுங்கள் நண்பர்களே. இருபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தின் ஒன்றாவது வசனம் அல்லாஹ் சொல்கிறான், இக்தரப லின்னாசி ஹிசாபுஹும் இக்தரப லின்னாசி ஹிசாபுஹும் வஹும் ஃபீ அஃலத்தின் முஅரிதூன். மனிதனுக்குரிய விசாரணை காலம் நெருங்கி விட்டது. ஆனால் மக்கள் ரொம்ப அசால்ட்டா இருக்கிறாங்க. மக்கள் ரொம்ப பாராமுகமாக இருக்கிறார்கள். ஆனால் அது ரொம்ப நெருங்கி விட்டது, அது மிக சமீபத்தில் இருக்கிறது. அந்த அந்த விசாரணைக்குரிய நாளை நான் மிக மிக நெருக்கமாக வைத்திருக்கிறேன். ஆனால் மக்கள் ரொம்ப பொடும்போக்காக இருக்கிறார்கள் அந்த நாளை குறித்து என்று அல்லாஹு தாலா எச்சரிக்கிறான். ஆரம்பமாக அல்லாஹு தாலா ஆரம்பத்தில் எல்லாம் ஒவ்வொரு சமூகத்திற்கு தூதரை அனுப்பி அனுப்பி வந்தான். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்காவில் பிறக்க செய்து தூதராக தேர்வு செய்து இறுதி வேதத்தை கொடுத்து சொன்னான், இனி தூதர் கிடையாது, வேதம் கிடையாது, இனி உலக அழிவுதான், இனி உங்களுக்கு தூதர் வரவே மாட்டார், வேதம் வழங்கப்படாது. நிறுத்திவிட்டான் அல்லாஹு தாலா தூதர்களுடைய வருகையை. அதை அல்லாஹ் சொல்கிறான், இக்தரப லின்னாசி ஹிசாபுகும், மனிதர்களுடைய விசாரணை காலம் நெருங்கிவிட்டது. வஹும் ஃபி அஃப்லத்தி முஅரிலூன், மனிதர்கள் பாராமுகமாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எழுபத்தி எட்டாவது அத்தியாயத்தின் எழுபத்தி எட்டாவது அத்தியாயத்தின் ஆரம்ப வசனங்களை தொடர்ந்து நீங்கள் பார்த்தால் அல்லாஹ் சொல்கிறான், அம்மா யத்தசாஅலூன், எதை பற்றி ஒருவருக்கொருவர் கேட்டுக்கொண்டார்களோ, அனின் நபஇல் அலீம், மகத்தான் அந்த செய்தியை பற்றி, மகத்தான் அந்த நாளை பற்றி யார் யாரிடத்திலெல்லாம் கேட்டுக்கொண்டார்களோ அல்லாஹ் சொல்கிறான், அல்லதீ ஹும் ஃபீஹி முஹ்தலிஃபூன், எதை பற்றி அவர்கள் சந்தேகம் எல்லாம் கொண்டிருந்தார்களோ, கல்லா சயலமூன், அதை அவர்கள் நிச்சயம் விரைவில் தெரிந்து கொள்வார்கள். சும்ம கல்லா சயலமூன், பின்னர் சந்தேகத்திற்கு இடமில்லாமல் மிக விரைவில் அவர்கள் அதை பார்ப்பார்கள் என்றும் அல்லாஹு தாலா திருக்குரானில் எச்சரிக்கிறான். நண்பர்களே, நாற்பத்தி ஆறாவது அத்தியாயத்தின் முப்பத்தி நான்காவது வசனம், வயௌம யுஅரதுல்லதீன கஃபரூ அலன்னார், இந்த உலகத்தில் வாழும் பொழுது அந்த நாளை பொய்ப்பித்த மக்கள், இந்த உலகத்தில் வாழும் பொழுது அப்படி ஒரு நாளெல்லாம் இஸ்லாமியர்கள் பயமுறுத்துவதற்காக, முஸ்லிம்களை பயமுறுத்துவதற்காக அவருடைய வேத நம்பிக்கையாக சொல்லப்பட்ட வசனங்கள் என்றெல்லாம் புறக்கணித்த மக்கள், நம்பினாலும் பொடும்போக்காக வாழ்ந்து கொண்டு தவறிழைத்த மக்கள், இஸ்லாத்தை அது குறிப்பிட்ட சமூகத்திற்கு, நாட்டினருக்கு, மொழி பேசக்கூடிய மக்களுக்கு என்று பிரித்து ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கு சொந்தமானது இஸ்லாம் என இஸ்லாத்தை வெளியிலே இருந்து பார்த்து திடீரென அவர்களுக்கு மரணம் வந்து மரணித்து போன மக்கள், அல்லாஹ்விடத்திலே பெரும் அல்லாஹ்வா கண்டித்த, அல்லாஹ் எச்சரித்த பெரும் பாவங்களை செய்து கொண்டு மறுமையினுடைய நம்பிக்கை இல்லாமல் அச்சம் இல்லாமல் வாழ்ந்த மக்களுக்கு அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வயௌம யுஅரதுல்லதீன கஃபரூ அலன்னார், நரகத்திற்கு முன்னால் இறை நிராகரிப்பாளர்களை கொண்டு போய் நிறுத்தி அல்லாஹ் கேட்பான், அலைஸ ஹாதா பில் ஹக், அலைஸ ஹாதா பில் ஹக், இப்பொழுது இது உண்மையா? இந்த நாள் உண்மையா? இந்த நாளை குறித்து அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தார்களே உலகத்தில், அது உண்மையா என்று அல்லாஹ் கேட்பான். காலு பலா வ ரப்பினா, காலு பலா வ ரப்பினா, அவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ்வே உன் மீது சத்தியமாக சொல்லுகிறோம், அந்த நாள் உண்மைதான், நாங்கள் பார்த்து விட்டோம், உண்மைதான். நம்புவது பயனளிக்காத ஒரு இடத்திலே போய் மனிதன் நம்புகிறான். நம்பிக்கை பலனே அளிக்காது மறுமை நாளில். மறுமை நாளில் கூப்பாடு போட்டாலும் அல்லாஹ் ஒத்துக்கொள்ள மாட்டான், கதறி அழுதாலும் அல்லாஹ் ஒத்துக்கொள்ள மாட்டான். அல்லாஹ்வே எல்லாம் பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் அவகாசம் தான் என்றாலும் அல்லாஹ் ஒத்துக்கொள்ள மாட்டான். மறுமையை பொறுத்தவரை அவன் கேட்கிற ஒரே கேள்வி, உலகத்தில் உனக்கு இதெல்லாம் சொல்லப்பட்டதா இல்லை? அதான் அவனுடைய கேள்வி. உலகத்தில் உனக்கு நினைவுறுத்தப்பட்டதா? அதுதான் கேள்வி. அல்லாஹு தாலா எவ்வளவு அற்புதமான ஒரு ஆயத்து பார்த்தீங்களா? நாற்பத்தி ஆறுல முப்பத்தி நாலாவது வசனம், நாற்பத்தி ஆறில் முப்பத்தி நாலாவது வசனம். மறுமையில் அப்படி நரகத்திற்கு முன்னால் கொண்டு போய் நிப்பாட்டி அல்லாஹ் கேட்கிறான், அலைஸ ஹாதா பில் ஹக், இப்பொழுது உண்மை என்று உனக்கு தெரிகிறதா மறுமை? உலகத்தில் மறுமை தேவையில்லை என்றாயே, உலகத்தில் மறுமையே இல்லை முஸ்லிம்களுடைய நம்பிக்கை என்றாயே, உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு நீதிமன்றம் எல்லாம் மக்களை பயமுறுத்த என்றாயே, இப்படிப்பட்ட நரகம் சொர்க்கம் எல்லாம் சொல்லி மக்களை பயமுறுத்த ஒரு முற்போக்கு சிந்தனை என்றெல்லாம் கிண்டல் கேலி செய்தாயே, இது உண்மையா? காலு பலா ரப்பினா, காலு பலா ரப்பினா, உண்மையிலே சத்தியமாக சொல்கிறோம், நிச்சயமாக நாங்கள் பார்த்து விட்டோம், அது உண்மை. உடனே அல்லாஹ் சொல்கிறான், கால ஃபதூக்குல் அதாப பிமா குன்தும் தக்ஃபுரூன், அவனுக்கு கடுமையான வேதனையை அனுபவிக்க, அவனை அவனை அனுபவிக்க நரகத்திலே அவனை தூக்கி வீசுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவதற்கு முன்னதாக அந்த நாளை நம்பி நாம் நம்முடைய வாழ்வை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். இனி இந்த மறுமையை கிண்டல் செய்கிறார்களா இல்லையா? மறுமையை கேலி செய்வது, மறுமையை கிண்டல் செய்வது, மறுமை குறித்து நம்முடைய நம்முடைய அறிவை கொண்டு தேவையில்லாத கேள்விகளை கேட்டு அதன் மூலம் மக்களுடைய உள்ளத்திலே வசுவாசை உண்டாக்கி மறுமையை குறித்த அவநம்பிக்கைகளை ஏற்படுத்துகிற ஃப்ரெண்ட்ஷிப்பை வைத்துக் கொள்ளக்கூடாது. அப்படிப்பட்ட நண்பர்களோடு நட்பு வைக்க இஸ்லாம் தடை சொல்லுகிறது. என்ன காரணம் தெரியுமா? ஒரு வசனத்தை பாருங்கள். முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்தின் ஐம்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி ஏழு வரை உள்ள வசனம். ரெண்டு நண்பர்கள் சொர்க்கத்தில் உரையாடுகிற ஒரு சம்பவம். சொர்க்கத்தில் உரையாடுகிற ஒரு சம்பவம். இந்த வசனத்தை பாக்கெட்ல எழுதி வச்சுக்கணும். வழிகட்டு போன மக்களோடு, அல்லாஹுவை குறித்து தர்க்கம் செய்கிற மக்களோடு, மறுமையை குறித்து கிண்டல் செயலி செய்கிற மக்களோடு, நரகம் குறித்து பேசும் பொழுது பயமில்லாத மக்களோடு, சொர்க்கம் பற்றி பேசும் பொழுது கிண்டலாக கேலியாக சிரிக்கிற மக்களோடு பழகுகிற அன்பர்கள் குறிக்கி வைக்க வேண்டிய வசனம். அப்படிப்பட்ட மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய வசனமும் கூட. சொர்க்கத்தில் அப்படியே மக்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கும் பொழுது சொர்க்கவாசிகளுக்கு மத்தியிலே உரையாடல் நடக்கும். நீ எப்படி இருந்தாய், உலகத்தில் எப்படி எல்லாம் இபாதத்து செய்தாய், உன் குடும்பம் என்ன, இப்படி எல்லாம் பேச்சுக்கள் நடக்கும். ஒரு இறை விசுவாசி சொல்லுவார், எனக்கு உலகத்திலே ஒரு நண்பன் இருந்தான், அவன் எப்பொழுது பார்த்தாலும் என்னிடத்தில் இறந்த பிறகு மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவதை நம்புகிறாயா இன்னும் என்று என்னிடத்திலே கேட்டுக்கொண்டே இருந்தான். இறந்த பிறகு மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பி நம்முடைய நன்மை தீமைகளுக்கு நரகம் சொர்க்கமா, அதை இன்னுமா நீ நம்புகிறாய் என்றெல்லாம் என்னிடத்திலே கேட்டுக்கொண்டிருந்தான். அவனை பார்த்தால் இப்பொழுது காணவில்லை என்று அந்த சொர்க்கவாசியிடத்தில் அவர் சொல்லுவாராம். அப்ப அந்த சொர்க்கவாசி திரும்ப, அவரை பார்க்க நீ ஆசைப்படுகிறாயா, அப்படியெல்லாம் உலகத்துல பேசி கிண்டல் பண்ணானா இல்லையா மறுமையை, அவனை பார்க்க நீ ஆசைப்படுகிறாய் என்று சொன்ன உடனே அவருக்கு நரகத்தில் அவருடைய நண்பரை அல்லாஹு தாலா காண்பித்துக் கொடுக்கிறான். பார்த்தா நரகத்துடைய மத்தியில் வேதனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறான். அப்பொழுது சொர்க்கத்தில் இருக்கிற இந்த தோழர் அவரை பார்த்து சொல்லுகிறார், அடியானே, அல்லாஹு தாலா நிச்சயம் என்னை காப்பாற்றி விட்டான். உங்கூட வந்திருந்தா நானும் நரக படுகொலைக்கு போயிருக்கணுமே. அல்லாஹுனுடைய நிஅமத், அல்லாஹுனுடைய அருள் இருந்த காரணத்தினால் நான் வெற்றி பெற்று விட்டேன், உன்னுடைய உன்னை விட்டும் நான் தூரமாகி விட்டேன் என்ற சொர்க்கவாசி சொல்லுகிற வசனம் இந்த வசனம். கேளுங்கள் நண்பர்களே, அல்லாஹு தாலா சொல்கிறான், யகூலு ஐன்னக லமினல் முஸத்திகீன், இனியுமா அந்த மறுமையை நீ நம்பிக்கொண்டிருக்கிறாய் என்று என்னுடைய நண்பன் என்னிடத்திலே கேட்டான். இன்னுமா அதை உண்மை என்று நம்பிக்கொண்டிருக்கிறாய்? இறந்த பிறகு மண்ணோடு மண்ணாகி போன பிறகு மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புகிற நம்பிக்கை கேலிக்குரிய நம்பிக்கை, இன்னுமா அதை நம்பிக்கொண்டிருக்கிறாய் என்று கேட்டான். ஐதா மித்னா வக்குன்னா துராபன் வைலாமன் ஐன்னா லமதீனூன், எலும்புகள் மக்கி மண்ணோடு மண்ணாகி போன பிறகு மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புவதா, ஆச்சரியமாக இல்லையா என்று என்னிடத்திலே ஒரு நண்பன் கேட்டான். அப்பொழுது அவருக்கு சொல்லப்படும், ஹால ஹல் அன்தும் முத்தலிஊன், அவரை நீங்கள் இப்பொழுது பார்க்க விரும்புகிறீர்களா? உடனே இவர் சொல்லுவார், ஃபத்தல ஃபரஆஹு ஃபீ சவாஇல் ஜஹீம், ஆம் பார்க்க விரும்புகிறேன் என்று சொன்ன பொழுது அவருக்கு காண்பிக்கப்படும், அவர் நரகத்தினுடைய நடு மத்தியில் வேதனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார். அப்பொழுது இவர் சொல்லுகிறார், காலத்தல்லாஹி இன் கிதுத்தல துர்தீன், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக சொல்கிறேன், அல்லாஹு தாலா என்னை உன்னிடமிருந்து காப்பாற்றினான். அல்லாஹு தாலா நானும் இந்த நம்பிக்கையில் மறுமையை கேலி கிண்டல் செய்திருந்தால் உன்னோடு நானும் வேதனை அனுபவித்திருப்பேன். அல்லாஹ் என்னை காப்பாற்றினான். எப்படி காப்பாற்றினான் தெரியுமா? வலௌலா நிஅமத்து ரப்பி லகுன்து மினல் முஹ்லரீன், என்னுடைய ரப்புடைய அருள் மட்டும் எனக்கு இல்லாமல் இருந்தால் நானும் உன்னோடு சேர்ந்த நரகத்தை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும் என்று அந்த சொர்க்கவாசி சொல்லுகிற சம்பவத்தையும் அல்லாஹு தாலா நமக்கு இங்கே நினைவுபடுத்துகிறான் நண்பர்களே. ஆகவே மறுமை என்பது மனித வாழ்வுக்கு தேவையானது. மறுமை நம்பிக்கை என்பது நம்முடைய எல்லா ஆசாபாசங்களும் பூர்த்தி அடைந்து வாழ்கிற ஒரு வாழ்வு. மறுமை நம்பிக்கை என்பது தீயவர்களை கடுமையாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிற நம்பிக்கை. மறுமை நம்பிக்கை என்பதுதான் குற்றத்திற்குரிய சரியான அளவு தண்டனையை கொடுக்கக்கூடிய நீதிமன்றத்தினுடைய நம்பிக்கை மறுமை நம்பிக்கை. மறுமை நம்பிக்கை தான் மரணம் இல்லாத, முதுமை இல்லாத, பலகீனம் இல்லாத, நோய் இல்லாத ஒரு வாழ்வை பெற்று தருகிற நம்பிக்கை மறுமை நம்பிக்கை. மறுமை நம்பிக்கை தான் நல்லவர்களை எல்லாம் நன்மையை செய்ய தூண்டுகிற நம்பிக்கை. ஆகவே அந்த நம்பிக்கை நமக்கு அவசியம். நம்முடைய வாழ்வினுடைய அடிப்படை கல்வியாகவே நாம் நம்முடைய சிறு பிள்ளையில் இருக்கிற நம்முடைய மக்களுக்கு, நம்முடைய தாய்க்கு, நம்முடைய தந்தைக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த மறுமை நம்பிக்கையில் உறுதிமிக்க நம்பிக்கையுடையவர்களாக நாம் இருந்து, இந்த உலகம் என்பது அற்பமானது, இந்த உலகம் என்பது நிரந்தரமானதல்ல, நமக்கு நிரந்தரமான ஒரு வாழ்வு தான் அந்த மறுமைக்குரிய வாழ்வு என்பதை நம்ப வேண்டும். அதை நம்புகிற ஒரு சமுதாயம் எந்த அளவுக்கு தலை சிறந்த ஒரு சமுதாயமாக வாழ்ந்து மரணித்து அல்லாஹ்வுடைய அருளுக்குரியவர்களாக மாறினார்கள் என்பதை கடந்த உரைகளில் எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆகவே மறுமை நம்பிக்கை அவசியம் அவசியம் என்பதை மீண்டும் மீண்டும் நான் உங்களுடைய கவனத்தில் பதிவு செய்து, முஸ்லிம்களாகிய நாம் உலகத்திற்கே இந்த நம்பிக்கையை போதிக்க வேண்டிய நாமே அந்த நம்பிக்கையில் அவநம்பிக்கை உடையவர்களாக இருத்தல் கூடாது. அவநம்பிக்கைக்குரியவர்களோடு நாம் பழக்கம் வைக்க கூடாது. மறுமையை கிண்டல் செய்கிற தோழர்களோடு நாம் இருந்தால் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்து அவர்களிடமிருந்து நான் விலகிக் கொள்ள வேண்டுமே தவிர அவர்களோடு சேர்ந்து மறுமையை கிண்டல் செய்வது, கேலி செய்வது, பொடும்போக்காக இருப்பதெல்லாம் நமக்கு மறுமையில் மிகப்பெரிய நஷ்டத்தை ஈட்டுத் தரும் என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين.